நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கஷ்டமான விஷயந்தான், ஆனால் மக்களுக்கு வந்து தேவைப்படுற விஷயம். அதாவது லே ஆஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பெஷலி ஐடி கம்பெனிஸில் இந்த லே ஆஃப் அப்படி ஆறுது, அதனால் வந்து என்ன மாதிரி இம்பேக்ட் எக்கானமியில் இருக்குது, என்ன மாதிரி இம்பேக்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது, இந்த லே ஆஃப்லேருந்து மக்கள் அதாவது நம்முடைய எம்ப்ளாயீஸ் தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, இது போல் விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐடி கம்பெனிஸில் லே ஆஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக டிசிஎஸில் கூட டூ பர்சன்ட் லே ஆஃப் நடந்திருக்கு, பேப்பர் நியூஸ்லலாம் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட்டே போயிட்டுருக்கு, ஏன் இப்படி பண்ணுறாங்க, முன்னாடிலாம் டாட்டா கம்பெனிஸ்லலாம் அப்படி பண்ணுறதில்ல, டிசிஎஸில் அந்த மாதிரி பண்ணுறதில்ல அப்படின்ட்டு, மற்ற கம்பெனிஸ்லாம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி ஒரு கேள்விகள் வந்துட்டுருக்கு. மற்ற கம்பெனிஸில் பண்ணுறாங்கன்னா எல்லா கம்பெனிலையும் லே ஆஃபுங்கிறது ஒரு part and parcel of the ஒரு ரொட்டீன் ஆக்டிவிட்டி. அதாவது ஒரு சைடில் ரெக்ரூட்மெண்ட் நடக்கும், இன்னொரு சைடில் கொஞ்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ப்ரைவேட் கம்பெனிஸில் இது ஒரு சாதாரண ஒரு எப்பொழுதும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு பெரிய அளவில் பேசக்கூடிய ரீசன்ஸ் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது வந்திருக்கு, ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லாட்டினா ஆட்டோமேஷன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் லே ஆஃப் ஆகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கும். இதெல்லாம் என்ன, ஏன் இப்படி ஆறுது அப்படின்னு புரிஞ்சுட்டோன்னா நம்ம வந்து இந்த லே ஆஃபை பற்றி பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆட்டோமேஷன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நார்மலாக நிறைய கம்பெனிஸில் ஒரே டைப்பாக வேலையை பல பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதே பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதை பார்த்து என்ட்ரி பண்ணணும்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மாதிரி அதை என்ட்ரு பண்ணுவாங்க. ஒரு A plus B is equal to சின்னா அது A plus B is equal to C, one plus one is equal to two, இதே வேலையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அஞ்சு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மோனோட்டோனஸ் ஜாப் இல்லாட்டினா ஒரு சிமிலர் பேட்டர்ன் உள்ள ஜாபெல்லாம் இப்போ கம்ப்யூட்டர் தம்பி நீ பண்ணது போதும், நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. சரி, அதனால் என்ன சார் எனக்கு எங்கே வேலை போகும், கம்ப்யூட்டர் தானே பண்ணி கொடுக்குது, நான் எடுத்து வைக்கிறேன்னா, இப்போ அந்த வேலையை ஒரு ஒருத்தர் வந்து பத்து நாளில் பண்ணணுன்னா இந்த கம்ப்யூட்டர் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணி கொடுத்துருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலு பேர் வேலையை ஒரு கம்ப்யூட்டர் பண்ணி முடிச்சிருது. அப்போ நாலு பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு கம்ப்யூட்டர் இருந்தால் போதும், அதுக்கான ஒரு ப்ராசஸ் ஆட்டோமேஷன் பண்ணி வச்சா போதும். ஸோ அப்போ அதனால் என்ன ஆகுது, இந்த ரிப்பீட்டட் மோனோட்டோனஸ் ஜாபெல்லாம் இந்த கம்ப்யூட்டரே ஆட்டோமேட்டிக்காக போகிறது. உதாரணத்துக்கு ஒரு அப்ளிகேஷனை பார்த்து ஒரு டேட்டா என்ட்ரி பண்ணணும்னா இப்போ இந்த அப்ளிகேஷனை இன்சர்ட் பண்ணினா போதும், ஒரு ஸ்கேன் பண்ணி அந்த கம்ப்யூட்டரில் கொடுத்துட்டா அந்த கம்ப்யூட்டரே வந்து ரீட் பண்ணி எல்லா டேட்டாவுமே போட்டுடும். ஸோ அதனால் என்ன ஆகுது, பத்து பேர் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல ஒருத்தர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பது நாள் எடுக்க வேண்டிய நேரத்தில் அஞ்சு நாளில் இந்த வேலை முடிஞ்சிடும். ஸ்பீடு இருக்குது, அக்யூரசி இருக்குது, மேனுவல் எரர் இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுது, எல்லா கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை ஆட்டோமேஷன் எப்படி வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கம்பெனிஸில், மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸு இல்லாட்டினா வேறு ப்ராசஸ் ஓரியன்ட் கம்பெனிஸ்லலாம் இதை எப்படி ஆட்டோமேட் பண்ணுறதுங்கிற ப்ராடக்டை கொடுத்துட்டே வராங்க. ஸோ அப்போ கொடுக்கும்போது என்ன ஆகுது, இந்த மேன் பவர் வந்து ஐம்பது பேர் ஒர்க் பண்ண வேண்டிய இடத்துல அஞ்சு பேர் இருந்தால் போதும் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த கம்பெனிஸ்லாம் லே ஆஃப் பண்ணிகிட்டே வராங்க. இதை தவிர்த்து ஐடி கம்பெனியில் ஏன் சார் லே ஆஃப் ஆகுது, அவங்க தானே இந்த ப்ராடக்டை டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஐடி கம்பெனிஸில் என்னென்னா, முன்னாடிலாம் உட்காந்து கோடை எழுதுறதுக்குன்னே பத்து பேர் இருப்பான். இந்த கோடே இப்போ கம்ப்யூட்டர் எழுதி கொடுக்குது. இந்த மாதிரி சாஃப்ட்வேர் வேணுமா, இந்த கோடை யூஸ் பண்ணு, இந்த மாதிரி சாஃப்ட்வேர் வேணுமா, இந்த கோடை யூஸ் பண்ணு அப்படின்னு கோடே எழுதி கொடுக்கறதுக்கு வருது. ஸோ அப்போ எதெல்லாம் மக்கள் வந்து ரிப்பீட்டடாக பண்ணக்கூடிய ஜாப், அது வந்து ட்ரெடிஷ்னல் ஆர்கனைசேஷன் மாத்திரம் இல்லை, டெக்னாலஜி கம்பெனிஸ்லேயும் அப்படி தான். எதெல்லாம் ஒரு ரிப்பீட்டட் ஜாப் இருக்கோ அதெல்லாம் வந்து கம்ப்யூட்டரே இப்போ பண்ண ஆரம்பிக்கிறதுனால ஐடி கம்பெனிஸ்லேயும் இப்போ ஜாப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருக்குன்னா பத்து பேர் பண்ண வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் பண்ணினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த கம்பெனிஸ்லாம் லே ஆஃப் பண்ணிகிட்டே வராங்க. இந்த லே ஆஃப் பண்ணுறது மாத்திரம் இல்லை, புது ப்ராஜெக்ட்டும் சீக்கிரம் வந்து இந்த பெஞ்சுக்கு போகிற எம்ப்ளாயீஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னு ஒரு டைம் லிமிட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது, இந்த கம்பெனிஸ்க்கு வந்துட்டு இந்த ஹையர் பேக்கேஜில் உள்ளவங்க, மேனேஜரியல் லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் லே ஆஃப் பண்ணுறாங்க. அவங்க லே ஆஃப் பண்ணும்போது என்னென்னா அவங்களுக்கு வேறு வேலை கிடைக்கிறது இல்லைங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதனால் எக்கானமிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா எக்கானமியில் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்காது. காரணம் என்னென்னா இந்த கம்பெனிஸ்லாம் இந்த லே ஆஃப் பண்ணுறதுனால ஒரு காஸ்ட் சேவிங் இருக்கும், ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி பண்ணும். அதே மாதிரி இந்த சாஃப்ட்வேரை இன்பில்ட் பண்ணக்கூடிய இல்லை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கும் காஸ்ட் கம்மியாக இருக்கும். ஸோ எக்கானமியில் ஒரு பெரிய லெவலில் சேஞ்சஸ் இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் போயிட்டு தான் இருக்க போகிறது. அதனால் ப்ராடக்ட்லேயோ ப்ராசஸ்லேயோ ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகிறதில்ல, சீக்கிரமான வேலை நடக்க போகிறது. ஸோ இதனால் எக்கானமியில் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது இருக்காது. ஸோ இப்போ வந்து இந்த வேலைக்கு போனவங்களுக்குலாம் வேலை கிடைக்குமா அப்படின்னா இது ஒரு டெம்பரரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ். ரெண்டாயிரத்தில் இயர் டூ தௌசண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் புதுசாக வந்தபோது நிறைய பேர் வேலை போய்டுன்னு பேங்க்லலாம் பயந்தாங்க. பேங்க்கில் ஸ்ட்ரைக்கே கூட நடந்தது, நாங்கள் மேனுவலில் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி கம்ப்யூட்டர் இல்லாமல் பேங்கிங் கிடையாது, ஏடிஎம் இல்லாமல் எந்த பேங்க்கும் வந்து நினச்சே பார்க்க முடியாது, ஐஎம்பிஎஸ் ஆர்டிஜிஎஸ் இல்லாமல் யாரும் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ இது கூடிய சீக்கிரத்தில் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, இந்த ஃபினான்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பீப்புள் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிட்டா அவங்களுக்கும் வேலை கிடைச்சிடும். அதே மாதிரி தான் இந்த ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்தபோது நிறைய பேருக்கு வேலை போய்டும்னு நினச்சவங்க இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸே படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கு தான் இப்போ ஜாஸ்தி டிமாண்ட் வருது. ஸோ அதனால் people also will get adapted. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது ஒரு பெரிய சேஞ்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சு தான். ஸோ இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸில் இந்த மாதிரி ஒரு லே ஆஃப் வர்றதுனால ஸ்டாக் ப்ரைஸஸ் கம்மியாகுமானா சில சமயங்களில் சில ஸ்டாக்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா அது ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஸோ அது எதனால் இதை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ அதனால் மார்க்கெட்டில் வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ், IT stocks வந்து கொஞ்சம் இம்பேக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அதே மாதிரி லாங் டேர்மில் இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐடி கம்பெனிஸும் கொஞ்சம் கூட மாடிஃபை பண்ணிடுவாங்க. அவங்களுடைய ப்ராசஸ், சிஸ்டம் சேஞ்சஸ், டெக்னாலஜி இது எல்லாத்தையும் மாடிஃபை பண்ணும்போது அந்த ஸ்டாக்ஸ் திருப்பி ரீபில்ட் பண்ண முடியும். இது ஒரு ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் தான். லாங் டேர்முக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் கிடையாது. இதனால் ஒரு ஜிடிபியில் இம்பேக்ட் இருக்குமா, இல்லை வந்து ஒரு குளோபல் எக்கானமியில் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குமானா, ஒரு சி சேஞ்சஸ் நடக்கும். நம்ம த வே இன் which நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை எப்படி பில்ட் பண்ணிக்கிறோங்கிறதுல ஒரு சி சேஞ்சஸ் இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா பேங்க்குக்கு போய் க்யூவில் நிற்போம், ஒரு நாலு மணி நேரம் ஆகும். இன்றைக்கி நம்மளே நம்ம சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி யூபிஐலையோ ஆர்டிஜிஎஸ்லேயோ ஐஎம்பிஎஸ்லேயோ பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வரும்போது இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். But people will adapt over the period of டைமில் பீப்புள் அடாப்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குமானா அந்த பர்டிகுலர் கம்பெனிஸ்க்கு ஒரு ஷார்ட் டேர்மில் இம்பேக்ட் இருக்கும். ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனிஸ் இருந்தால் அந்த கம்பெனி ஸ்டாக்கை திருப்பி நம்ம வாங்கலாம். Over the period of time அது ரிகவரி ஆகிடும். ஸோ பி யாருக்கெல்லாம் வேலை போச்சுன்னா அவங்க ஸ்கில்ஸை திருப்பி ரீபில்ட் பண்ணினாங்கன்னா அவங்களுக்கும் வேலை கிடச்சிடும். ஸோ அதனால் இது ஒரு ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் தான். ஒரு டூ டு சிக்ஸ் மந்த்ஸ் இந்த மாதிரி ஒரு நியூஸஸ் வரதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் நியூஸ் வரும்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். எக்கானமியில் இம்பேக்ட் இருக்குமானா பெரிய அளவில் எக்கானமியில் இம்பேக்ட் இருக்காது. ஷார்ட் டேர்மில் லைட்டாக ஒரு ஒரு point two or point three percent difference இருக்கும். பட் லாங் டேர்மில் ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்காது. People will adapt, company will adapt. So அதனால் மார்க்கெட்டுக்கு வந்து கம்பெனிஸ்க்கு, எக்கானமிக்கு இது ஓவர் the period of டைமில் இது ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு புது டெக்னாலஜி வந்தாலும் அதில் ஒரு பாசிட்டிவ் சைடும் இருக்கும், நெகட்டிவ் சைடும் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆஸ் எ ஜென்ரல் பீப்புள் வந்து அதை பாசிட்டிவ் சைடில் என்னன்னு பார்த்துட்டு அதை எப்படி நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் எம்படட் பண்ண முடியும், எம்படட்னா அதை இன்பில்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். இன்றைக்கி வந்து கூகுள் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் கூகுள் சர்ச் தான் பண்ணுறோம். அதே மாதிரி தான் இந்த ஏஐயும் நம்மளுடைய லைஃப்பில் ஒவ்வொரு போர்ஷனாக வந்துடும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு வெரிஃபை பண்ணிக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு டூலாக நம்ம யூஸ் பண்ணினோம்னா நம்மளுடைய லைஃப்பை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இதை ஸ்டாக் மார்க்கெட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனி பற்றி என்ன நியூஸு, அந்த எங்கே எந்த மாதிரி போகும், ஒரு ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டாக் வந்து மேலே போகுமா கீழே போகுமா, இந்த ஸ்டாக்கோட இம்பேக்ட் என்ன. அதே மாதிரி இப்போ ஒரு பேட் நியூஸ் வந்ததுன்னா இதே மாதிரி ஒரு பேட் நியூஸ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குமானா நம்ம எங்கே போய் தேடி எடுக்கிறதுக்கு ஆறு நாள் ஆகிடும். இப்போ நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை ஒரு ஏஐயில் போட்டிங்கன்னா அது உடனே எடுத்து சொல்லிடும், பத்து வருஷம் முன்னாடி இதே மாதிரி ஒன்று நடந்திருக்கு, நடந்தபோது இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இவ்வளோ கிராஷ் ஆகிருக்கு, கிராஷ் ஆன ஸ்டாக் இப்படி மேலே வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வந்துடும். ஸோ அதனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஷார்ட் டேர்மில் ஒரு இம்பேக்ட் இருக்குமானா இம்பேக்ட் இருக்கும். லாங் டேர்மில் இது ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் தான் இருக்கும் மார்க்கெட்டில், எக்கானமியில், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸில், இது போல் பல விஷயங்கள்லையும் ஒரு பாசிட்டிவாக தான் போகும். ஸோ அதனால் இந்த ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் பற்றி கவலைப்பட வேண்டாம். So people continue to use A I. இந்த லே ஆஃப் வர நியூஸ்லாம் வந்து இம்பேக்ட் இருந்தாலும் ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் கம்பெனியாக இருந்தால் ஹோல்டு பண்ணலாம். வேறு ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். Lay off declining hiring trend அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் லே ஆஃப். அதனால் வந்து மார்ஜின் இம்பேக்ட் ஆகுமா அப்படின்னா மார்ஜின் இம்பேக்ட் ஆகாது.
இது இந்த சேஞ்சஸ் வர்றதே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிளையண்ட் வந்து அந்த மாதிரி ஒரு ரிக்குயர்மெண்ட் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி சேஞ்சஸ் லே ஆஃப்லாம் வருது. பத்து பேர் பண்ண வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் பண்ணினா போதும் அப்படிங்கிறதுனால இருக்குது. கம்பெனியோட ஹையரிங் ட்ரெண்ட் டிக்ளைன் ஆகிறதுனால மார்ஜின் ட்ரெண்ட் லாங் டேர்மில் ஒன்றும் பெரிய அளவில் சேஞ்சஸ் இருக்காது. ஸோ இது வந்து கிளையண்ட்டோட பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கா அப்படின்னா, அவங்க இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்க பட்ஜெட் கம்மியாக தான் வச்சுப்பாங்க, ஐடி ஸ்பெண்டிங் கம்மியாக தான் வச்சுப்பாங்க. அதனால தான் இந்த லே ஆஃப்லாம் நடக்காது. ஸோ இது ஒரு சைக்கிளிக்கல் ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச். ஒரு சைடில் மாத்திரம் இம்பேக்ட் இருக்காது. இதோட இம்பேக்ட் வந்து மல்டிபிள் பிளேசஸில் இருக்கும். ஒன்று வந்து கிளையண்ட் சைடு, யூசர் சைடுன்னு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து டெவலப்மெண்ட் சைடில், இன்னொன்று வந்து எம்ப்ளாயீஸ், இன்னொன்று வந்து சப்ளையர்ஸ், இன்னொன்று வந்து வெண்டர்ஸ். இந்த எல்லா சைட்லையுமே இதோட இம்பேக்ட் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பீப்புள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே போவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் இது ஒரு பெட்டர் இம்பேக்டாக தான் இருக்கும். இல்லை ஒரு பெட்டர் சொல்யூஷன் அரைவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் குளோபலாக இருக்குன்னா குளோபல் எக்கானமிலையும் இதே மாதிரி தான் இருக்குது, எல்லா கம்பெனிஸ்லையும் இதே மாதிரி தான் இருக்குது, எல்லா கண்ட்ரிலையும் இதே மாதிரி தான் இருக்குது. It is not India specific problem நம்ம சொல்ல முடியாது. It is across the globe இந்த மாதிரி தான் ஒரு சி சேஞ்சஸ் இருக்குது. So we need to adapt this changes.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.